தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து விஷயத்தில் நிறைய மக்கள் அன்பு என்பது மிக பிரதானமானது வாழ்க்கையில். அது எல்லா இடங்களிலும் இருக்குமா அப்படின்னு சொன்னால் இருக்காது. அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்தக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் ஒரு சில மக்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த வகையில் பெற்றோர்களை வந்து பேணி காக்கிற, பெற்றோர்கள் தனது வாரிசுகளை பேணி காக்கிற ஒரு சில இடங்களில் அந்த ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களுடைய இழப்பு என்பது தாங்க முடியாத இழப்பாக முடித்துவிடும். நோய்க்கோ அல்லது ஒரு பயணத்திலோ ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக மரணத்தை எட்டுகிற ஒரு நிகழ்வு இருக்கும். அப்படி இருக்கின்ற இடங்களில் ஒரு சில இடங்களில், தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் அந்த இறந்து போனவர்களை அவர்களுடைய இல்லத்தின் அருகிலேயே புதைக்கிற வழக்கம் இருக்கிறது. அந்த இடத்தில் அது ஒரு சமாதி கட்டுகிற ஒரு நிகழ்வு இருக்கின்றது. அப்படி புதைக்கிற இடங்களில் சமாதி கட்டுகிற பொழுது அந்த சமாதிகள் தீமையை செய்யுமா? இதை எதற்காக சொல்லினா, ஏதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அந்த சாமக்கோடாங்கி அல்லது ஜோதிடர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்கள் வீட்டில் வந்து புதைத்த இடத்துல கோளாறு இருக்கிறது, அதை வந்து சரிபாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எதை வச்சு அவங்க சரிபார்க்கிறது அப்படிங்கிறது தெரியாது. அப்போது ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, எதுக்கு வாஸ்துங்கிற வாஸ்துக்காரங்களை கூப்பிட்டு பாருங்கன்னு ஒரு சிலத்தில் சொல்லும் பொழுது அப்படி அழைத்த இடத்திற்கு சென்ற அனுபவம் நிறைய அனுபவம் எனக்கு உண்டு. இது ஒரு விஷயத்தில் நான் சுட்டி காட்டலாம். என்னுடைய ஜாதகத்தில் சனி அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். சனி அம்சம் அதிகமாக, சனியோட அந்த கொடுப்பனை, சனி தான் சில, அதாவது ஒரு சில கிரகங்கள், எல்லா கிரகங்களும் என்னுடைய ஜோதிட குருநாதர் சொன்னது போல் எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்களே, எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்களே என்ற அடிப்படையில் சனி பகவான் சனிங்கிற ஒரு பிளானட்டை தவறாக சொன்னாலும் கூட அந்த கிரகமும் ஒரு சில இடங்களில் நல்ல நல்ல யோகத்தை செய்கிற கிரகமாக இருக்கும். அந்த வகையில் என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் தான் ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால அது சார்ந்த அவரின் காரகத்துவமான அந்த சமாதிகள், மரணம் சார்ந்த நிகழ்வில் அதன் வழியாக பணம் வருகிற ஒரு நிகழ்வாக என்னை அழைக்கிற மக்கள் அதிகமாக இருப்பார்கள். இப்போ இன்னொரு விஷயம், அந்த இடத்திற்கு சனி பவர் இல்லாத ஒரு மனிதர் அந்த இடத்தில் செல்வது பெரிய ஒரு தீர்வு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்காது. சமாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்து என்னை அழைக்கும் பொழுது அந்த இடத்திற்கு சென்று வந்த பிறகு அந்த மக்களுக்கு மிகுந்த யோகத்தை செய்கிற நிகழ்வு இருக்குது. அந்த சமாதியில் கை வைக்கலைனாலும் வீடு சார்ந்த நிகழ்வு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செய்து கொடுக்கும் பொழுது சமாதியின் வழியாக நான் வந்த காரணமாக அந்த இடத்திற்கு நான் சென்று வந்த பிறகு நல்ல யோகத்தை பெற்றுக்கொண்ட குடும்பங்களை, மனிதர்களை, அவர்களுடைய வார்த்தைகளை நான் கேட்டிருக்கின்றேன். அதற்காக இந்த பதிவு. சமாதிகள் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய பிரியமான மக்கள் இறந்து விடுகிற பொழுது அவர்களுக்கு சமாதி கட்டுவார்கள். அப்படி சமாதி கட்டுகிற ஒரு நிகழ்வு என்பது வட தமிழகத்தில் இருக்கின்றது. இதே தென் தமிழகத்திலேயோ நடு தமிழகத்திலேயோ கிழக்கு தமிழகத்திலேயோ மேற்கு தமிழகத்திலேயோ அந்த விஷயங்கள் கிடையாது. இதே கொங்கு நாடு பகுதிகளில், நான் பிறந்து வளர்ந்த கொங்கு நாடு பகுதிகளில் அருகில் சமாதி இருந்தால் செல்வதற்கு கூட பயப்படுவார்கள். பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடுகள் கட்டுகிற போது கூட இந்த இடத்துல உங்களுடைய முன்னோர்களை வைத்திருக்கிறார்கள், இந்த இடத்துல கட்டலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடிய மனிதர்களை கூட நான் சந்தித்திருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல அந்த கட்டலாமான்னு கேட்கக்கூடிய மனிதர்கள் கூட நான் சந்தித்திருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு இடத்துல வீட்டுக்கு வெளியில் சமாதிகளை கட்டும் பொழுது வடக்கு சார்ந்த இந்த பகுதியிலிருந்து கிழக்கு சார்ந்த பகுதியிலிருந்து இந்த இடங்களில் சமாதிகள் என்பது 100% இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எங்கு இருக்கலாம், அப்படி இருந்தால் எங்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வீட்டோட சுற்றுச்சுவர், வீடு இங்கே இருக்கும், வீடு இங்கே இருக்கும், இது சுற்றுச்சுவர். இந்த சுற்றுச்சுவரிலிருந்து ஒரு 300 அடி, 300 அடியிலிருந்து ஒரு 200 அடி வச்சுக்கலாம். 200 அடி தள்ளி இருக்கணும். இந்த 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 இடம் என்பது, இந்த சமாதிகள் என்பது ஒரு இல்லத்திலிருந்து ஒரு 200 அடிகளை வந்து தள்ளி இருக்கணும். 200 அடிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தூரத்தில் இருக்கணும், இந்த தூரத்தில் இருக்கணும், இந்த தூரத்தில் இருக்கணும், அருகில் வரக்கூடாது. இது இந்த விதி மிக மிக முக்கியம். அடுத்ததாக சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் வீடுகளிலிருந்து தாராளமாக இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி வரையிலும் தாராளமாக இருக்கலாம். இந்த இடத்துல இருக்கலாம், இந்த இடத்துல இருக்கலாம், இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய முன்னோர்களுடைய சமாதிகளை தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். அதாவது உங்கள் வீட்டோட வடமேற்கு பகுதியிலிருந்து, வடமேற்கு பகுதியோட வடக்கு பகுதிக்கு மேலாக இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து மேற்கு பகுதி, தென்மேற்கு, தென்கிழக்கு, தெற்கு பகுதியோட மத்திய பாகம் வரையில் எங்கு வேண்டுமானாலும் உங்களுடைய சமாதிகள் இருக்கலாம். மீன் இங்கே கூட இருக்கலாம். தென்கிழக்கு சார்ந்த கிழக்கோட தென்கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, தெற்கு சார்ந்த தெற்கு பகுதி, அனைத்து இடங்களிலுமே சமாதிகள் இருக்கலாம். எக்காரணம் கொண்டும் ஒரு சமாதியின் கட்டிடம் என்பது வடகிழக்கில் வராமல் இருந்தால் போதும். அந்த நம்ம சொல்லுவோம் பக்கத்தில் வச்சுக்கிறோம், நம்மளை வடகிழக்கில் தான் நமக்கு இடம் இருக்கிறது, இப்போ வடகிழக்கில் வைக்கலாமான்னா 100% வைக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. அப்படி இருக்கணும். வேறொரு இடங்களில் தாராளமாக அன்பிற்கு இனியவர்களை தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு வீட்டிற்கு வடகிழக்கில் அருகில் சுற்றுச்சுவருக்கு மிக அருகில் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. ஒரு சில வீடியோவில் சமாதியோட அமைப்புகளை பற்றி சொல்லியிருக்கிறேன். அது வேறொரு வீடியோ பதிவில் இருக்கிறது. தேவை என்றால் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திரு.
பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.